Hi students, நாம் இன்றைக்கி S S M college of engineering பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்க எனி ப்ரைவேட் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். எந்த ப்ரைவேட் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரை scholarship அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கு. விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். S S M college of engineering பார்த்திங்கன்னா கொமராபாளையம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த காலேஜ் பார்த்திங்கன்னா ஏஐசிடிஇ அப்ரூவல் அண்ட் அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டான ஒரு காலேஜ். இந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுற அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராம்ஸ்னு பார்த்தீங்கன்னா Bachelor of Engineering in Mechanical Engineering, Computer Science and Engineering, Electronics and Communication Engineering, Electrical and Electronics Engineering, Civil Engineering, Bachelor of Technology in Information Technology, Textile Technology, Textile Chemistry, Petrochemical Technology, Petroleum Engineering and Science and Humanities courses offer பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து போஸ்ட் கிராஜுவேட்டில் பார்த்தீங்கன்னா Master of Engineering in Computer Science and Engineering, Applied Electronics, Thermal Engineering, Textile Chemistry, M B A courses offer பண்ணிகிட்ருக்காங்க. பிளேஸ்மெண்ட்டில் இந்த காலேஜோட ரெகுலர் ரெக்ரூட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா Accenture, Hexaware, Tech Mahindra, Axis Bank, Bajaj, Bosch, the Chennai Silk, Cisco, Cognizant, Citi Bank, Dell, H C L, Honeywell, Hyundai, T C S மாதிரியான டாப் எம்என்சி கம்பெனிஸ்லேருந்து கோர் கம்பெனிஸ் வர ஜாப் ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏசி அண்ட் ப்ரொஜெக்டர்ஸோட seminar hall and conference hall, equipped laboratories அவைலபிளாக இருக்குது. Class room facilities and auditorium, computing and I C T ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கான செப்பரேட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் important லொக்கேஷன்ஸ்க்கு டிரான்ஸ்போர்ட்னு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு SSM காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு ப்ரைவேட் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரை scholarship அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் பாக்ஸில் இருக்குது. விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுவரை சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற காலேஜ் அண்ட் கோர்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களால் உடனே தெரிஞ்சுக்க முடியும். Thanks for வாட்சிங்.